இன்றைக்கி brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். இது வந்து எட்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் போட்டிருக்கேன். ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கோகோ பவுடர், ஐம்பது கிராம் டார்க் சாக்லேட். நீங்கள் வந்து மில்க் சாக்லேட் பாதியும் டார்க் சாக்லேட் பாதியும் எடுத்துக்கலாம், இல்லாட்டா டார்க் சாக்லேட் மட்டுமே எடுத்துக்கலாம். ஒரு முட்டை, இருபது அரை டீஸ்பூன் அளவு பட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல இது வந்து பேக்கிங் பவுடர் கால் டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஃப்ளார்லாம் கொஞ்சம் சலிச்சுக்கலாம், கட்டி இல்லாமல். கட்டி இல்லைனாலும் நீங்கள் சலிச்சிருங்க, அப்போ தான் ஏரேட்டடாக இருக்கும். இது வந்து பேக்கிங் பவுடர். ஃப்ளாரையும் கோகோ பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எப்படி இருக்கட்டும். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, போதும். இப்போ இதில் அந்த சுகரையும் போட்டு ரெண்டையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையும் சீனியும் நல்லா பீட் பண்ணிட்டேன். பாருங்கள், க்ரீம் மாதிரி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பீட் பண்ணேன். இப்போ இந்த ஆயில் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் மிக்ஸ் பண்ணிட்டேன். பட்டர் போட்டுக்கலாம். இப்போ மைதா மாவு கோகோ பவுடர்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி brownie வைக்கிறதுக்கு பேன் ரெடி பண்ணிக்கலாம். ஷாலோ டின்னாக இருந்தால் brownie க்கு நல்லாயிருக்கும். ஆனாலும் நான் வந்து இந்த பிரெட் டின்லேயே போ ஊற்ற போகிறேன். இது இவ்வளவுக்கு தான் ஊற்ற போகிறேன். அப்போ தான் அந்த ப்ரௌனியோட திக்னஸ் வரும். இவ்வளவுக்கு ஊற்றுனீங்கன்னா கேக் மாதிரி வந்துடும். இப்போ அடியில் பட்டர் கொஞ்சம் தடவிக்கோங்க.
அடியில் தண்ணி கொதிக்குது. அது மேலே இந்த மாதிரி போரஸ் பிளேட் ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் டைரக்ட் ஃப்ளேமில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இல்லை டைரக்ட் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நீங்கள் கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா உருகிடுச்சு. உருகுனது போதும். அதை க ஸ்பூனால் கிண்டி விட்டாவே எல்லாம் இலகி வந்துடும். அமர்த்தி நான் எடுக்க போகிறேன். இதை பீட் பண்ணி வச்சுருக்க எட்டு முட்டையோடு சேர்த்துக்கலாம். இப்போ சாக்லேட்டும் எக்கும் நல்லா கல கலந்தாச்சு. இப்போ வந்து இந்த ஃப்ளாரை போட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ளாரை போ இது மைதா மாவு கலந்துருக்கிறதுனால ரொம்ப கிண்டுனீங்கன்னா இதில் வந்து குளுட்டன் ஃபார்ம் ஆயிரும். குளுட்டன் ஃபார்ம் ஆச்சுன்னா brownie நல்லா வராது. அதனால் இப்படி சுற்றினாப்பில் தான் நீங்கள் கிண்டணும். இப்படி வேகமாக இப்படி வேகமாக மாவை பிசைஞ்சிங்கன்னா குளுட்டன் ஃபார்ம் ஆயிரும். அதனால் லேசாக அப்படி சுற்றினாப்பில் பிசறணும். ஃபோல்டிங் மெத்தடில் இப்படி பிசறணும். இப்போ மாவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி சுற்றினாப்பில் பிசறுங்க. எல்லா பக்கமும் ஈரம் பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் டின்னில் ஊற்றிடலாம் பேக் பண்ணுறதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். டின்னில் ஊற்றிக்கலாம். இதை ஒன் எயிட்டி டிகிரி சென்டிகிரேட்டில் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் பேக் பண்ணிடுங்க. இப்போது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. லேசாக குத்தி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. மாவு ஒட்டியிருக்கு, லைட்டாக மாவு ஒட்டியிருக்கு இந்த கார்னரில். அதனால் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கலாம். முப்பது நிமிஷமாக வைக்கலாம்.
இது கொஞ்சம் ஆனோன்னு பீஸ் போடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ brownie ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இனிப்பு வந்து கூட வேணுங்கிறவங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோக்கு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வேணும்னு சொன்னால் ஏழு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம் சுகரு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.